இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று மார்ச் மாதம் 11ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். ஏசப்பா நற்செய்தியில நிறைய உவமைகள் சொல்லியிருக்காரு, நிறைய உவமைகள். அதுல மிக சிறப்பானது விதைப்பவர் உவமை. ஒரு விவசாயி விதைக்க போறாரு, விதை விதைக்கிறாரு. ஒரு சில விதைகள் பாறை மேல விழுது, காஞ்சி போயிடுது. ஒரு சில விதை முள் செடியில விழுது, எல்லாம் நெருக்கி அழிஞ்சு போயிடுது. ஒரு சில விதை வழியோரம் விழுது, பறவை வந்து சாப்பிட்டு போயிடுது. ஒரு சில விதைகள் நல்ல நிலத்துல விழுது, செழிப்பா வளர்ந்து பலன் கொடுக்குது. இதன் மாதிரியே ஆண்டவருடைய வார்த்தையும் இருக்கும் என்று ஏசப்பாவுடைய வார்த்தை. கடவுளுடைய வார்த்தை நல்ல மண்ணிலே விழுந்தால் பலன் தராமல் போகாது. கடவுளுடைய வார்த்தை எல்லோருக்கும் அறிவிக்கப்படுகிறது. ஆனால் ஆண்டவருடைய விருப்பம் அவருடைய வார்த்தை நல்ல நிலத்துல விழணும், நல்ல மனசுல விழணும். ஆண்டவருடைய விருப்பம் அதான். இன்னைக்கு முதல் வாசகம் எசாயா 55 பாருங்க. ஆண்டவருடைய வார்த்தை மழைக்கும் பனிக்கும் ஒப்பானது. எவ்வாறு மழை துளியோ பனித்துளியோ பூமியில விழுந்து அதை சும்மா அப்படியே போகாது. நிலத்தை நனைத்து அதை விதையை முளைக்கச் செய்து அதை பலன் கொடுத்து தான் போகும். அது இந்த ஒரு துளி, ஒரு டிராப் வச்சுக்கோங்க, நீர்த்துளி, தன் பலனை கொடுத்து தான் அது போகும். அதே போலவே ஆண்டவருடைய வார்த்தையும் இருக்கும். ஆண்டவருடைய வார்த்தை பலன் கொடுப்பது. நம்ம பலன் வாசம் பாருங்க பார்ப்போம். இயேசுடைய சோதனை எப்போ ஆண்டவர் சொல்லுவார், மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல கடவுளின் வார்த்தையால கூட உயிர் வாழுகிறான்னு சொல்லுவார். அவருடைய வார்த்தை உயிர்ப்பிக்க வல்லது. லாசரே எழுந்து வா, உயிர்த்த வந்தான் பாருங்க. லாசர் வந்தார் இல்லையா? அவனுடைய வார்த்தை உயிர்ப்பிக்க சக்தியான வார்த்தை. தலித்தா சிறுமியை எழுந்துரு, அவனுடைய வார்த்தை எழுஞ்சாங்க இல்லையா? இறந்து கிடந்ததை உயிர்ப்பிக்க வல்ல ஆண்டவருடைய வார்த்தை. அப்பேற்பட்ட வார்த்தை நமது உள்ளத்தில் விழுந்து நம் உள்ளத்தையும் உயிர்ப்பிக்க வேண்டும். இதான் இன்னைக்கு தியானம். இன்னைக்கு ஏசப்பா கிட்ட ஜபிக்க கேட்கிறாங்க, எப்படி ஜபிக்கணும் ஆண்டவரே? ஏசப்பா சொல்றார், இன்றைக்கு பரலோக மந்திரம் தான் இன்னைக்கு வாசகமே. இன்னைக்கு பரலோக மந்திரம். இன்றைக்கு 6 விதமான ஒரு கருத்தை ஏசப்பா இப்படி ஜபிங்கன்னு சொல்றாரு. 6 விதமான விஷயங்கள் பாருங்க பார்ப்போம். உமது பெயர் தூயதான போற்ற பெறுக 1. உமது ஆட்சி வருக 2.
உமது திருவுளம் விண்ணகத்தில் எப்படி இருக்கு அந்த மாதிரி மண்ணுல இருக்கணும். 3. 4, எங்களுக்கு தேவையான உணவை கொடுங்க. 4, எங்களுக்கு தீமை செய்யறாங்க இல்லையா, அவங்கள நாங்க மன்னிச்சிருக்கிறோம் பாருங்க, மன்னிச்சு உள்ளது போல. ஞாபகம் வச்சுக்கணும், நம்ம தப்பு தப்பா ஜபம் சொல்றோம். மன்னிப்பது போல பொதுவா போகக்கூடாது, மன்னித்து உள்ளது போல. ஆண்டவரே நான் மன்னிச்சிருக்கேன் பாருங்க ஆண்டவரே, அந்த மாதிரி என்ன மன்னிங்க. அப்ப நான் மன்னித்திருக்க வேண்டும். நீ மன்னிக்காம இந்த ஜபத்தை சொல்ல நமக்கு தகுதி கிடையாது. சரிங்களா? 5. 6வது, எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதீங்கப்பா. இந்த 6 விஷயங்களை அன்றைய வேட சொல்றாரு. திரும்ப சொல்ற பாருங்க. 1, உமது பெயர் தூயது என போற்றப்படணும். 2வது, உமது ஆட்சி வரணும். 3வது, உமது திருவுளம் விண்ணகத்தில் எப்படி அதை மண்ணகத்தில் நிறைவேறணும். 4வது, எங்க தேவையான உணவை எங்களுக்கு கொடுங்க. 4வது. 5வது, நாங்கள் மன்னித்துள்ளது போல எங்களையும் மன்னிங்க. 5வது. 6வது, எங்களுக்கு சோதனையை கொடுக்காதீங்கப்பா, உட்படுத்தாதீங்க. இந்த 6 விஷயங்களை சொன்ன ஏசப்பா ஒரு விஷயத்தை அழுத்தமா சொல்றாரு. அடுத்து வர பகுதியில பாருங்க பாப்போம். இந்த 5 விஷயத்தையும் அவர் சாய்ஸ் ஏசப்பா சொல்லலை. ஏசப்பா ஆண்டவருடைய பெயரை பத்தி பேசியிருக்கலாம், அவர் திருவுளத்தை பத்தி பேசியிருக்கலாம், ஆண்டவருடைய ஆட்சியை பத்தி பேசியிருக்கலாம், நமக்கு உணவு, நம்மளுக்கு போஷிப்பத்தை பத்தி பேசியிருக்கலாம். எதையும் பேசாமல் ஆண்டவர் மன்னிப்பை தனியாக அதை பிச்சு எடுத்து காட்டுறாரு பாருங்க. இப்ப மன்னிப்பு எவ்வளவு முக்கியமானது என்று ஏசப்பாக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க. சிலுவையில மன்னிச்சாரு இல்லையா, அவரை அப்படி அடிச்சு தூக்கி தொங்க விட்டுருக்காங்க. அந்த சிலுவையில எப்ப மரணம், அடுத்த வினாடி மரணம் ஏசப்பாக்கு. அந்த வினாடி சொல்றாரு பாருங்க, ஆண்டவரே தந்தையே, இவர்கள் என்ன செய்யறோம்னு தெரியாம செய்யறாங்கப்பா, இவங்களை மன்னிச்சிடுங்க. ஸ்டெயின் ஒருத்தர் இருந்தாரு. அவர் ஒரிசா மாநிலத்துல, அவர் ஆஸ்திரேலியாக்காரர். அவர் குடும்பத்தோட வந்து என்ன பண்ணார், அந்த மலைவாழ் மக்கள், ஒரிசாவில் மலைவாழ் மக்களுக்காக நிறைய சேவை செஞ்சாரு, கல்வி உதவி கொடுத்தாரு, சிறு மருத்துவம் வச்சு மருத்துவ உதவி செஞ்சாரு. இந்த மலை வாழ்ந்த, அதாவது இந்த பெரிய மேட்டுக்குடி என்ன பண்ணாங்க, இந்த அடிமைகளை அந்த மக்களை அடிமையா பயன்படுத்திருந்தாங்க. அந்த மக்களை ஒரு மேலே கொண்டு வந்தார். அவங்களுக்கு கல்வி அறிவு கொடுக்கறது, அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு மருத்துவ உதவி, நல்லா அவங்கள முன்னேற்ற பாடுபட்டாரு. இது பொறுக்கல, ஓஹோ எங்களுக்கு கூலிக்காரனை மேலே கொண்டு வரியா நீ என்று சொல்லி என்ன பண்ணாங்க, அந்த ஸ்டெயின் அந்த அந்த மறை போதகரையும் அவருடைய மகனையும் கார்ல வச்சு உயிரோட கொன்று எரித்து கொன்று விட்டார்கள்.
பிறகு அது கேஸ் ஆச்சு, அது என்னமோ ஆச்சு. அதுக்கப்புறம் பாருங்க, அவங்க மனைவி சொன்னாங்க, என் கணவரையும் என் பிள்ளையும் கொன்றவங்களை மன்னிச்சிட்டேன்னு சொன்னாங்க. தண்டிக்கார விடுங்க, நான் மன்னிச்சிட்டேன் என்று அவங்க நாட்டை திரும்ப போயிட்டாங்க, ஆசிரியர் திரும்பி போயிட்டாங்க அவங்க. சகோதரர்களே, மன்னிப்பு என்பது சாதாரண விஷயம் கிடையாது. எனவேதான் இந்த 6 விஷயங்களிலும் ஏசப்பா மன்னிப்பை அழுத்தம் கொடுக்கிறார். பாருங்க பார்ப்போம், அதுக்கு பாருங்க பார்ப்போம். மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணக தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிப்பார். நீங்கள் மன்னிக்காவிடில் தந்தையும் மன்னிக்க மாட்டார். நம்ம தவக்காலத்தில் இருக்கிறோம். நமக்கு எதிராக எவ்வளோ பேர் தப்பு தண்டை பண்ணியிருப்பாங்க, மன்னிப்போம் அவங்களே. ஆண்டவர் சொல்றாரு, நான் மற்றவங்களுக்கு ஒரு கெடுதல் பண்ணியிருப்பேன், மன்னிப்பு கேட்க போயிட்டாங்க இல்லையா? மன்னிக்கவும் மன்னிப்பினை பெறவும் இந்த தவ காலத்தில் நம்ம தயார்படுத்திக்கணும். மிக முக்கியமான விஷயம், சரிங்களா? அதற்கு முதல் உதாரணம் ஏசப்பா தான் பாருங்க. சொன்ன சிலுவை மரத்துல அவ்வளவு எதுக்கு நம்முடைய திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் பாருங்க பார்ப்போம். அவரை ஒருத்தன் துப்பாக்கா சுட்டான், ஒருத்தவன் துப்பாக்கா சுட்டான். அவரு குணமாகி போய் சிறைக்கு போயிட்டு நண்பான்னு கூட்டார் அவர். நண்பா, நீ நல்லா இருக்கியா? அப்படிப்பட்ட நம்முடைய குல அப்படிப்பட்ட அவர் வழி நம்ம வழி வந்திருக்கிறோம். நாமெல்லாம் மன்னிச்சு பார்ப்போமே, மன்னிச்சு பார்ப்போம். ஒன்றுமில்லை, ஒரு நீங்க கும்பகோணம் மறைமாவட்டத்துடைய முன்னாள் ஆயர் இருதயராஜ் ஆண்டவர் ரொம்ப நகைச்சுவையாக பேசுவார். அவருடைய ஒரு காணொலியை யூடியூப்ல பார்த்தீங்கன்னா போட்டு பாருங்க. யூடியூப்ல பார்த்தேன். ஆண்டவர் ஆயர் சொன்ன ஒரு சின்ன ஒரு குட்டி ஒரு கதை பேர் சொன்னார் என்கிட்ட. அந்த சொன்னார். அதில் என்ன சொன்னா, ஒரு ஸ்கூல்ல ஒரு டீச்சர் கிளாஸ் எடுத்துருக்காங்களாம். அப்போ மிஸ் வந்து பிள்ளைங்கிட்ட சொல்றாங்க, குழந்தைகளே நீங்கள் செஞ்ச நல்ல காரியத்தை சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு. எல்லா பிள்ளைங்களும் ஒரு காரியத்தை சொல்றாங்க. நான் எங்க அப்பாவுக்கு வந்து கீழ்ப்படிஞ்சிருப்பேன், எங்க அம்மா எல்லாம் ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதுல ஒரு குழந்தை சொன்னதான், மிஸ் நேத்து நீங்க என்னை அடிச்சீங்கல்ல, நான் உங்களை மன்னிச்சிட்டேன். எப்படி? நேத்து நீங்க என்னை அடிச்சீங்கல்ல, நான் உங்களை மன்னிச்சிட்டேன். இந்த குழந்தை சொன்னதான். மிஸ் ஓடி போய் அந்த குழந்தையை கட்டி அணைச்சு, ஐயோ நான் அடிச்சது வலிச்சா சாமி உனக்கு, நான் மிஸ் உங்களை அடிக்க மாட்டேன் சாரி என்று அந்த பிள்ளையை வாரி அணைத்து முத்தமிட்டார்களாம். சகோதரர்களே, மன்னிப்பை பெற்று பாருங்கள், மகிழ்ச்சி தெரியும். மன்னித்து பாருங்கள், அதை விட மகிழ்வீர்கள்.
இன்றைக்கு இயேசு சொல்ற வார்த்தை தான், நீங்கள் மன்னித்தால் உங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும், நீங்கள் மன்னிக்காவிட்டால் உங்களுக்கு மன்னிப்பு ஒருபோதும் கிடைக்காது. முதல்ல குடும்பத்திலிருந்து ஆரம்பிப்போம். மனைவி மக்களை மன்னி, தாய் தந்தையை மன்னி, சகோதர சகோதரிகளை, இன்னும் சமுதாயத்தை மன்னிச்சு பாருங்க, தெரியும். மன்னிப்பை பெற்று பாருங்க, மன்னிப்பை கேட்டு பாருங்க. ஒரு சின்ன ஒரு குட்டி கதை மாதிரி ஸ்கிட் ஒன்று. ஒரு கோயிலில் அப்புறம் ஒரு அம்மா நன்மை வாங்குறதுக்கு போயிட்டு இருக்காங்களாம். போயிட்டு ஒரு அம்மா அப்புறம் பார்த்து ஒரு அம்மா கால் குறுக்க வச்சுக்காம கால் தடிக்கு கொஞ்சம் அப்படி, நன்மை வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறேன் இரு. எப்படி மன்னிக்க மனம் இல்லை, நன்மை வாங்கிட்டு வந்து ஒன்று நான் வச்சுக்கிறேன் இரு. நன்மை எதுக்கு வாங்குறோம்? ஆண்டவர் நம் உடலிலே உள்ளத்திலே குடியேறுகிறோம். நம்ம எல்லாம் மறைஞ்சு போகணும் இல்லை, மன்னிக்கணும் இல்லை. சும்மா ஒரு சின்ன கதைக்காக சொல்லுவாங்க அது. சகோதரர்களே, நாம் மன்னிக்கின்ற பொழுது, நாம் மன்னிப்பை கேட்டு மன்னிப்பை பெறுகின்ற பொழுது நாம் நிஜமாகவே ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாறுகிறோம். நாம் அவ்வாறு யார் மனதையும் காயப்படுத்தாமல், யாரையும் புண்படுத்தாமல் அவன் நியாயமான வாழ்க்கை வாழ், அவன் நீதிமான்னு சொல்றோம். சோசேப்பர் பாருங்க பார்ப்போம், அன்னை மரியாதை அவர் இழிவுபடுத்த விரும்பல. ஏன்னா நீதிமானா இருந்தார். அவர் நீதிமானா இருந்தார். அவருக்கு எந்த குற்றம் கிடையாது. அப்போ அப்படிப்பட்ட நல்ல உள்ளத்தோர், மன்னிக்கின்ற குணம் கொண்ட ஆண்டவர் வார்த்தையை தம் உள்ளத்திலே ஏந்தி அந்த வார்த்தையை வாழ்கின்ற நபர்கள் நீதிமானா இருப்பாங்க. அப்படி நீ நீதிமானா இருந்து ஜெபித்தால் உன் வார்த்தை ஆண்டவரால் கேட்கப்படும். திருப்பாடல் பாருங்க பாப்போம். திருப்பாடல் பாருங்க, 36 பாருங்க. இன்னைக்கு நீதிமான் மன்றாடுகிற பொழுது ஆண்டவர் செவி சாய்க்கிறார். நீதிமான் மன்றாடும் பொழுது எல்லா இடுக்கண்ணிலிருந்தும் அவங்களை விடுவித்து காப்பாற்றுறார் ஆண்டவர். நாம் ஆண்டவரால் விடுவிக்கப்படணுமா? நாம் ஆண்டவரால் காப்பாற்றப்படணுமா? நம்முடைய ஜெபம் அனைத்தும் ஆண்டவரால் கேட்கப்படணுமா? சிந்திச்சு பார்ப்போம். நாம் பிறரை மன்னிக்கின்ற பொழுது, நாம் பிறரோடு நல் உறவு கொள்ளுகின்ற பொழுது, சிறப்பான தவ காலத்தில், ஆயுசு முழுக்க இப்படிதான் இருக்கணும், குறைந்தபட்சம் இந்த தவ காலத்திலாவது நம் உள்ளத்தில் இருக்கின்ற அந்த ஒரு எண்ணங்களை, அந்த ஒரு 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 வெறுப்புணர்வை விட்டு இணக்கமான சூழலை பழகி ஆண்டவர் ஜெபிச்சு பாருங்க. நிச்சயமா கடவுள் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். எல்லா இடுக்கண் நின்று நம்மளை காத்து நடத்துவார். சகோதரர்களே, இன்றைய தியானம் இதுதான். மன்னிப்போம், மன்னிப்பு பெறுவோம். அப்படி வாழ்ந்தால் நாம் தான் ஆண்டவருக்கு உண்மையான செல்ல பிள்ளைகளாக வாழ்வோம். என்று நான் சந்திப்போம்.